நண்பர்களே, இப்போது உலக வரைபடத்தில் எந்த நாடு தனது இராணுவ திறன்களை மும்முறையும் தரையில், வானில், நீருக்கடியில் ஒரே நேரத்தில் முழு வேகத்தில் உயர்த்திக் கொண்டிருக்கிறது என்று கேள்வி வந்தால் அந்த பெயர் இந்தியாதான். கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா தனது தாக்குத்திறனை இப்படியாக அதிகரித்திருப்பதால் இன்றைய நிலைப்படி அது அமெரிக்கா மற்றும் சீனா என்ற உலகின் இரண்டு வல்லரசுகளுக்கும் நேரடியாகச் சவால் விடக்கூடிய நிலையில் நிற்கிறது. இந்த உயர்வுக்குப் பின்னால் நம்பிக்கையாக வேலை செய்த இரண்டு பெரும் தளங்கள் உள்ளன. நமது டிஆர்டிஓவும் ஐஎஸ்ரோவும். இவர்களின் உழைப்புதான் இந்தியாவை இன்று உலகின் மிக வலுவான நாடுகளின் படியில் முன்னிலை போடுகிறது. ஆனால் இதிலேயே நின்றுவிடாமல் இந்தியா தனது இராணுவத் தளத்தை இன்னும் பலப்படுத்தவும், எதிரிகளுக்கு நேரம் வந்தால் நேரடி முடிவு என்பதைக் காட்டவும் அர்ப்பணிப்புடன் ஒரு புது பாய்ச்சலை எடுத்துள்ளது. அதுதான் பிரான்சுடன் கைச்சாத்திடப்பட்ட மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ விரும்பவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதை கேட்டு தாங்களே பரப்புவார்கள். ஆனால் இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்பொழுது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் உட்பட பல பெரிய நாடுகளுக்கே நேரடியான சவாலாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா. இந்த ஒப்பந்தத்தின் செய்தியிலேயே அதிக கலக்கம் அங்கேதான். காரணம் எளிது. இந்தியா எடுத்த இந்த பெரிய முடிவு அமெரிக்காவின் எங்களைத் தவிர முன்னேற முடியாது என்ற எண்ணத்தையே குலைக்கும் வகையில் அமைந்துள்ளது. சீனாவுக்கும் இதே செய்தி வியர்வை வரவைக்கிறது. இந்தியா சேஷ முட்டாளல்ல, நண்பர்களை தேர்வு செய்கிறது, தொழில்நுட்பத்தை உடன் கற்றுக்கொள்கிறது என்பதையே இந்த பாய்ச்சல் உலகத்திற்கு வாசமாக்கிவிட்டது. இப்போது முக்கிய கேள்வி, இந்த ஒப்பந்தத்தில் புதிதாக என்ன இருக்கிறது? இந்தியா எந்த நடவடிக்கையை எடுத்ததால் உலக வல்லரசுகள் கவலையடைகிறார்கள்? உண்மை என்னவென்றால், இந்தியா தற்போது மேக் இன் இந்தியா என்ற தன்னிறைவு பாதையில் முழு தள்ளி போட்டு தன்னுடைய பாதுகாப்பு திறன்களை உருவாக்கிக் கொண்டு வருகிறது. அதன் மிகத் தெளிவான எடுத்துக்காட்டு தேஜஸ். நமது நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உருவாக்கும் இந்த போர் விமானம் இந்திய உற்பத்தி திறனின் பெருமையை உலகத்துக்கு விவரிக்கிறது. ஆனால் இதுவரை ஒரு பாட்டில் நெக் இருந்தது.
உயர்திறன் ஜெட் இயந்திரங்கள். அதனால்தான் இந்தியா பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளிடமிருந்து ஜெட் என்ஜின்களை வாங்கி வந்தது. தேஜஸுக்கான ஜெட் இயந்திரத்தில் இந்தியா அமெரிக்காவுடன் முன்பு ஒரு ஒப்பந்தத்தில் இறங்கியிருந்தது. அதன்படி நூற்று பத்து கிலோநியூட்டன் உந்துவிசை உருவாக்கும் ஜி எப் நாநூற்று பதினான்கு என்ற இயந்திரத்தை இந்தியா அமெரிக்காவிலிருந்து பெற வேண்டியிருந்தது. இது தேஜஸுக்கே மட்டும் அல்ல, எதிர்கால திட்டமான ஏ எம் சி ஏ, அதாவது அட்வான்ஸ்டு மீடியம் காம்பாட் ஏர்கிராஃப்ட் என்ற ஐந்தாம் தலைமுறை வீரன் திட்டத்துக்கும் உயிர்நாடியாக இருந்தது. இதே காலகட்டத்தில் அமெரிக்காவிலிருந்து அப்பாச்சி தாக்குதல் ஹெலிகாப்டர்களையும் இந்தியா பெற வேண்டியிருந்தது. ஆனால் அங்கேதான் சிக்கல். சப்ளை செயின் பிரச்சினைகள் என்ற சாக்கை போட்டுக்கொண்டு அமெரிக்கா இந்த வழங்கல்களை தொடர்ந்து தாமதப்படுத்தத் தொடங்கியது. இதனால் தேஜஸ் விமானங்களின் உற்பத்தி விகிதம் தேய்ந்தது. நமது பல முக்கிய பாதுகாப்பு திட்டங்கள் திட்ட நேரத்தை விட பின்னால் தள்ளப்பட்டன. தற்சார்பு இலக்குக்குத் தடை இட்டிடிடி மிகப்பெரிய முடிச்சு இதுதான். இவ்வளவு பின்னணியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குவாட் உச்சி மாநாட்டிற்காக அமெரிக்கா சென்றபோது இந்த வழங்கல்களை விரைந்து முடிக்க இந்தியா உறுதியாக கேட்கும் என்ற எதிர்பார்ப்பு இயல்பாகவே இருந்தது. ஆனால் அதற்கிடையே பிரான்ஸ் ஒரு மிகப்பெரிய நகர்வு செய்து அமெரிக்காவுக்கு திட்டவட்டமான அதிர்ச்சி கொடுத்தது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க நம்பிக்கைக்குரிய புதிய ஒப்பந்தத்தை முன்வைத்தார். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக பிரான்ஸ் இந்தியாவுக்கு ஜெட் இயந்திரங்களை வழங்குவது மட்டுமன்றி முழுமையான தொழில்நுட்ப பரிமாற்றத்தையும் நூறு சதவீதமாக வழங்கப் போகிறோம் என்று உறுதியளித்தது. இதன் பொருள் என்ன? வெறுமனே இயந்திரம் விற்கிறோம் என்பதல்ல. அந்த இயந்திரத்தின் முழு ப்ளூ பிரிண்ட், உற்பத்தி நிகழ்ச்சி, ஒவ்வொரு உலோகம் எந்த வெப்பத்தில் உருக வேண்டும், எந்த அளவுக்கு பிணையப்பட வேண்டும், எந்த கலவை எவ்வளவு வலுவானது, எல்லா குறிப்புகளும் இந்தியாவிடம் பகிரப்படும். உருகுதல், வடிகட்டி வடிவமைத்தல், பிணைப்புச் செய்முறை, உயர் வெப்பத் தாங்கல் இவற்றைப் போன்ற கோர டெக்னாலஜிகள் அனைத்தும் கற்றுக் கொடுக்கப்படும். ஒருமுறை இந்தியாவில் இந்த இயந்திரங்கள் தயாரிக்கத் தொடங்கினால் அதை யாருக்கு கொடுக்க வேண்டும், எவ்வாறு ஏற்றுமதி செய்ய வேண்டும், இவை அனைத்தும் இந்தியாவின் உரிமை. இடையில் பிரான்சின் அனுமதிக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மேற்கத்திய நாடுகள் இதுவரை இந்தியாவுக்கு தரத் தயங்கிய இந்த தன்னாட்சி நிபந்தனை இப்பொழுது இந்தியா கையில். இதனால் நேரடியாக என்ன கிட்டப் போகிறது?
ஒவ்வொரு விமானத்துக்கும் வெளிநாட்டுக்கு கை கையை நீட்ட வேண்டாம். இயந்திரம் முதல் நுணுக்கப் பகுதிகள் வரை நம்முக்கே நாமே உருவாக்கும் திறன் கிடைக்கப் போகிறது. தேஜஸ் எம் கே இரண்டு, ஏ எம் சி ஏ மார்க் இரண்டு போன்ற ஐந்தாம் தலைமுறை தளங்களின் உற்பத்தி வேகமே வேறு லெவல் ஆகும். அடுத்த தசாப்தம் முடிவடையும் முன்னரே நமது வான்படை முழு களத்திலும் தன்னிறைவு என்ற இலக்கைத் தொடும் நிலை உருவாகும். அதுவே வெளிநாட்டுத் தடை என்ற சொல்லின் பீதி குறையும், ஏற்றுமதி என்ற சொல்லின் பெருமை அதிகரிக்கும். இதோடு முடிவா? இல்லவே இல்லை. இந்த ஒப்பந்தத்தில் பிரான்ஸ் இன்னொன்றையும் இந்தியாவுக்கு தரத் தயார். அணு தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களின் தொழில்நுட்பம், கப்பல் கட்டுமானத் திறன், ரியாக்டர் புரோபெல்ஷன், அவசர அமைப்புகள் அனைத்தையும் உள்ளடக்கிய வழிகாட்டல். இந்த பணிக்காக நானூறு கோடி ரூபாய் முதல் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏன் இது இவ்வளவு முக்கியம்? இந்தியா முன்னர் ரஷ்யாவிடமிருந்து சக்ரா என்ற அணு தாக்குதல் நீர்மூழ்கி கப்பலை குத்தகைக்கு கொண்டிருந்தது. அதன் குத்தகை இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஆம் ஆண்டில் முடிந்தது. இப்போது நமக்கு கையிலே எஸ் எஸ் என் வகை அணு தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல் இல்லை. ஆனால் சீனாவிடம் இத்தகைய கப்பல்கள் கணிசமாக உள்ளன. அணு தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களின் வல்லமை என்னவென்றால், டீசல் இயந்திரக் கப்பல்களைப் போல சுவாசிக்க பதபதப்பு மேற்பரப்புக்கு வரவேண்டிய கட்டாயம் கிடையாது. மாதக்கணக்கில் நீருக்கடியில் மறைந்து இயங்கும். வேகம் பல மடங்கு, சத்தம் குறைவு, கண்காணிப்பு திறன் மிகுதி. இதனால் இந்தியப் பெருங்கடலில் சீனாவின் போர்க்கப்பல்களையும் நீர்மூழ்கிக் கப்பல்களையும் அமைதியாக தடம்படுத்த முடியும். உளவுத்துறை, தடுப்பு, தாக்குதல் மூன்றிலும் இவை மாற்றுக் கருவி. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியா ஆறு முதல் எட்டு அணு தாக்குதல் நீர்மூழ்கிக் கப்பல்களை உருவாக்கத் திட்டமிட்டுள்ளது. அருகிலேயே இரண்டு கப்பல்கள் அரபிக்கடலும் இந்தியப் பெருங்கடலும் ஊழலும். இதனால் சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் என்ற வளைய மூலோபாயத்துக்கு நேரடி விடை கொடுக்க முடியும். இந்திய பெருங்கடலில் நெட் செக்யூரிட்டி புரொவைடர் என்ற நிலையை இந்தியா உறுதியாகக் கொண்டாட முடியும். பிரான்சும் அமெரிக்காவும் நல்ல உறவுகள் வைத்திருக்கிறதே, அப்படியிருக்க அமெரிக்காவிலிருந்த ஒப்பந்தத்தை பிரான்ஸ் ஏன் இந்தியாவுக்கு இவ்வளவு தாராளமாக மாற்றிக் கொடுக்கிறது என்ற கேள்வி இயல்பாக வரும். அதற்குப் பின்னால் ஒரு புவிசார் அரசியல் கசப்பு தங்கியிருக்கிறது. சில ஆண்டுகள் முன்னர் பிரான்ஸ் ஆஸ்திரேலியா இடையே நாற்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான நீர்மூழ்கிக் கப்பல் ஒப்பந்தம் உருவாகியிருந்தது.
பிரான்ஸ் வேலைக்குத் தொடங்கிவிட்டதும் அமெரிக்கா இங்கிலாந்து இணைந்து ஆகஸ் என்ற கூட்டணியை உருவாக்கி இராஜதந்திர அழுத்தத்தின் மூலமாக அந்த ஒப்பந்தத்தை பிரான்சின் கையிலிருந்து இழுத்து கொண்டிருத்து கொண்டு சென்றன. அந்த கசப்பு பிரான்சின் மனத்தில் இன்றும் இருக்கிறது. ஆனால் இது பழிவாங்க மட்டுமல்ல. அமெரிக்கா சீனா இடையேயான போட்டி சூடேறும் காலத்தில் இந்தியா ஒரு தவிர்க்க முடியாத கூட்டாளி என்ற உண்மையை புரிந்த விவேகமான அரசியல் அதுவும் இதில் கலந்திருக்கிறது. இந்தியாவுக்கு தொழில்நுட்பம் கொடுப்பது என்பது இந்தியாவுக்குத்தான் உதவிதான். அதன் பிறகு ஆசிய பசிபிக் தளத்தில் நமக்கும் நிலை உறுதியாகும் என்று பிரான்ஸ் கணக்கிட்டிருக்கிறது. ஒப்பந்தத்தின் விரிவாக்கப் பகுதிகளும் உற்சாகமளிப்பவை. பிரான்ஸ் இந்தியாவுக்கு ஃபுல் ஸ்பெக்ட்ரம் ஆட்டோனமஸ் சிஸ்டம்ஸ், வானில், நீருக்கடியில், மேற்பரப்பில் இயங்கும் இயங்குடைகள் என்ற முழு தொகுதியையும் வழங்கத் தயாராக உள்ளது. ஜெட் இயந்திரங்களுக்காக உலகப் புகழ்பெற்ற சஃப்ரான் நிறுவனம் இந்தியாவிலேயே தொழிற்சாலை காலுடையைக் கட்டும். நூறு சதவீத தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் நூற்று பத்து கிலோநியூட்டன் உந்துவிசை கொண்ட இயந்திரத்தை இங்கு தயாரிக்க உதவும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. நூறு சதவீத பரிமாற்றம் என்ற இந்த ஒப்பந்த வார்த்தையின் பக்க விளைவு இன்னமும் பெரியது. எதிர்காலத்தில் இந்தியா தானே நூற்று இருபத்தைந்து கிலோநியூட்டன் அல்லது நூற்று ஐம்பது கிலோநியூட்டன் அளவு கொண்ட இயந்திரங்களையும் வடிவமைத்து தயாரிக்கக்கூடிய அறிவு அடிக்கோணத்தை பெறும். அவற்றை ஏ எம் சி ஏ மார்க் இரண்டு, தேஜஸ் மேம்படுத்தப்பட்ட வகைகள், மறைதன்மை கொண்ட ஐந்தாம் தலைமுறை ஜெட்டுகள் எல்லாவற்றிலும் பயன்படுத்தலாம். நீருக்கடி கருவிகளில் இந்தியா கேட்ட அண்டர் வாட்டர் ட்ரோன்களையும் பிரான்ஸ் வழங்கத் தயாராக உள்ளது. இவை இந்திய கடற்படைக்கு இந்திய பெருங்கடலில் நீருக்கடி கண்காணிப்பிலும் உளவு சேகரிப்பிலும் கண்களை பெரிதாக்கித் தரும். மனித உயிர் ஆபத்தை இல்லாமல் நீண்ட நேர கண்காணிப்பை செய்துவிடும் மல்டிபிளையர் கருவிகள். உங்களுக்கு எந்த ஆயுதம் வேண்டுமானாலும் அந்த ஆயுதத்தோடும் அதற்கான முழு தொழில்நுட்பத்தோடும் கொடுப்போம் என்று பிரான்ஸ் கூறியிருப்பது வாங்கி பயன்படுத்துங்கள் என்ற பாணியைத் தாண்டி உங்கள் வீட்டில் உங்களுக்கே உற்பத்தி செய்து உலகுக்கே விற்று வளருங்கள் என்ற கூட்டணி மாற்றத்தை நிரூபிக்கிறது. இந்த பெரிய நகர்வைத் தாண்டி ரஷ்யாவிலும் ஓர் மெதுவான கவலை. காரணம், இந்தியாவின் ஆயுத இறக்குமதியில் ஐம்பது சதவீதம் சுற்று ரஷ்யாவை தொட்டுள்ளது.
இந்தியாவின் புதிய கவனம் பிரான்சுக்கு திரான்க்கு திரும்பிவிட்டால் நமக்கு ஏற்றுமதி குறையும் என்ற பொருளாதார பதட்டம் ரஷ்யாவுக்கு இயல்பு. ஆனால் இந்தியாவின் நோக்கம் வேறுபட்டது. எவரையும் நிரந்தரமாக நம்பாமல் எல்லோரிடமிருந்தும் எடுக்க வேண்டியது எடுத்துக்கொண்டு கடைசியில் நாமே நின்றுவிடுவது, அதாவது ஸ்ட்ராடஜிக் ஆட்டானமி. இந்த ஒப்பந்தம் அதற்கு நேரடியான வழி. உற்பத்தி திறன் இங்கே உருவான பிறகு உலகத்தோடு போட்டியிடும் இந்திய ஆயுதம் என்ற புதிய அத்தியாயம் தொடங்கும். ஒன்றரை தசாப்தத்தில் வாங்குபவர் இந்தியா என்ற அடையாளத்திலிருந்து விற்பவர் இந்தியா என்ற அடையாளத்திற்குச் செல்லும் பாதை இதுவே. ஒப்பந்தம் முழுமையாக நிலைபெற்று ஜெட் இயந்திரங்களும் அணு தாக்குதல் நீர்மூழ்கிக் கப்பல்களும் வரிசையாக உருவாகத் தொடங்கியவுடன் இந்தியா உலகத்தின் பெரிய ஏற்றுமதி மையம் என்ற வரிசை பெயர் சும்மா ஒரு கனவாக இல்லை, பக்கத்தில் நிற்கும் உண்மையாகிவிடும். அப்போது அமெரிக்காவும் சீனாவும் எனும் வல்லரசுகளுடன் இந்தியா இணைந்து நடக்கும் கூட்டாளி மட்டும் அல்ல, தனியாகவே மோதிக் காப்பாற்றும் வல்லமை கொண்ட சக்தி. நண்பர்களே, இந்த மாற்றம் வெறும் ஆயுதங்கள் பற்றிய செய்தி அல்ல. இது இந்தியாவின் தன்னம்பிக்கை பற்றிய கதையும் கூட. உண்மையான சக்தி குண்டுகளிலும் ஏவுகணைகளிலும் மட்டுமல்ல, அறிவிலும் நியதியிலும் உற்பத்தியிலும் கூட்டுறவின் நாணயத்திலும் இருக்கிறது. இந்த பெரிய ஒப்பந்தம் அதற்கான மிகத் தெளிவான சான்று. வானில் தேஜஸ், நாளைய ஏ எம் சி ஏ, நீருக்கடியில் அணுத் தாக்குதல் கப்பல்கள், அறிவார்ந்த ட்ரோன்கள், மேற்பரப்பில் அரண்களாக நிற்கும் தளவாடங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து இந்திய பாதுகாப்பு, இந்திய உற்பத்தி என்ற ஒரு புதிய அஸ்திவாரம் அமைக்கின்றன. அதுதான் இப்போதும் நாளையும் மறுநாளையும் நம்மை பாதுகாக்கும் பெரிய கவசம். ஜெய் ஹிந்த்!